வணக்கம் நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கைக்கு உதவும் தன்னம்பிக்கை கருத்துகள் இரண்டு என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதில் முதல் கருத்து, நம்ம வாழ்க்கையில் நமக்கு எப்போ வேணுனாலும் நல்ல நேரங்கிறது வரும். நமக்கு வர்ற நல்ல சந்தர்ப்பத்தை மட்டும் நாம் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா குதிரைக்காரனும் குபேரனாகலான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. திடமான நம்பிக்கையும் முயற்சியும் தோல்வியை கண்டு துவளாத ஒரு தன்னம்பிக்கையும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் நம்மால் வெற்றி வாகையை சூட முடியும். ஒரு ஊரில் 12 வயதே ஆன ஒரு சிறுவன் இருக்கிறான். அவனுக்கு படிப்புங்கிறது இல்லை. அதே சமயம் அவங்க வீட்டில் மிகுந்த ஏழ்மை. பல நாட்களாக அவன் பசியோடையே வாழ்கிறான். அவன் வேலை தேடி தேடி அப்படியே அலுத்து போயிடுறான். அப்படியே அந்த சிறுவன் இருந்துகிட்டு இருந்தப்ப ஒரு நாள் அவனுக்கு பசி அதிகமாக போய் அப்படியே மயக்க வர்ற மாதிரி ஒரு சூழலாகி அவன் அவனுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு நாடக கொட்டகையினோட வாசல் படியில் போய் உக்காந்துக்கிறான். அந்த சமயம் பார்த்து அந்த நாடக கொட்டகைக்கு நாடகம் பார்க்கறதுக்காக ஒருத்தர் குதிரையில் வர்றாரு. குதிரையில் வந்தவர் அந்த சிறுவன்கிட்ட, இங்கே கட்டி வச்சுட்டு போகிற குதிரையெல்லாம் காணாமல் போகுதுன்னு சொல்கிறாங்க. நான் போய் நாடகம் பார்த்துட்டு வர்ற வரைக்கும் நீ இந்த குதிரையை பார்த்துக்கோ, நான் திரும்பி வரப்ப உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த சின்ன பையன், ஆகா இப்படி ஒரு வேலையா நமக்கு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரிங்க ஐயா, நீங்கள் திரும்பி வர்ற வரைக்கும் நான் குதிரையை பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட சொல்கிறான். அந்த குதிரைக்காரரும், சரி தம்பி, குதிரையை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் பார்க்க போயிடுறாரு. உடனே அந்த சின்ன பையன் ஒரு தெம்போட, அப்பா நமக்கு இனிமே காசு கிடைக்க போகுது, நம்முடைய பசியெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு எந்திரிக்கிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த நாடகம் பார்க்க போன அந்த குதிரைக்காரரு நாடகம் பார்த்து முடிச்சிட்டு அந்த நாடக கொட்டகையிலிருந்து வெளியே வர்றாரு. வெளியே வந்த அந்த குதிரைக்காரருக்கு அங்கே நிற்கிறது தன்னோட குதிரை தானா அப்படின்னு சந்தேகம் வந்துருச்சு. அந்த குதிரையை சுத்தப்படுத்தி குதிரையினுடைய சேணத்தையெல்லாம் பளபளப்பாக தொடச்சி வச்சிருந்தான் அந்த சின்ன பையன். தன்னோட குதிரையை சுத்தப்படுத்தி வச்சிருந்த அந்த சின்ன பையனுக்கு அந்த குதிரைக்காரரு முன்ன எவ்வளவு காசு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாரோ அதை விட அதிகமாக கொடுத்தாரு. ஏதோ நமக்கு கொஞ்சமாக காசு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த சின்ன பையனுக்கு அவனோட கையில் அவன் எதிர்பார்க்காத விதமாக பணம் வந்து சேர்ந்த உடனே அவனுக்கு மகிழ்ச்சினா மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அடுத்த நாளும் அதே மாதிரி நாடகம் பார்க்க வந்த மற்றவங்க எல்லாம் அவங்கவுங்க குதிரையை பார்த்துக்கிற வேலையை இந்த சின்ன பையன்கிட்டயே கொடுக்க, அந்த சின்ன பையனும் அவங்களுடைய குதிரையும் எல்லாத்தையுமே நல்லா சுத்தப்படுத்தி பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துக்கிட்டான். அப்படியே அவன் தினம் தினம் அந்த வேலை செய்ய செய்ய அவனுக்கு அப்படியே வருமானம் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த சின்ன பையன் அங்கே ஒரு குதிரை லாயத்தையே அமைச்சிக்கிட்டான். நிறைய பேர் இவங்கிட்ட குதிரையை பாதுகாக்கிற வேலையை கொடுத்தனால இவன் ஒருத்தனால மட்டுமே அந்த வேலையை செய்ய முடியல. அதனால் இவனுக்கு உதவிக்குன்னு ஆட்களை சேர்த்தி இவன் ஒரு முதலாளியாக ஆயிட்டான். இந்த வேலையும் பார்த்துக்கிட்டே சும்மா இருக்கிறப்ப எல்லாருமே நாடகம் பார்க்க போகிறேன் நாடகம் பார்க்க போகிறேன்னு குதிரையை கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்களே, நாமும் தான் அந்த நாடகத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த சின்ன பையனும் நாடக கொட்டகைக்கு போய் நாடகத்தை கவனிக்க ஆரம்பித்தான். அப்படி அந்த சின்ன பையன் தினமும் போய் அந்த நாடகத்தை கவனிச்சுக்கிட்டே இருந்ததில் அவன் ஒரு பெரிய இலக்கிய மேதையாக வந்துட்டான். அந்த சிறுவன் தான் உலக புகழ்பெற்ற இலக்கிய மா மேதையான ஷேக்ஸ்பியர் அவர்கள். அதனால் நல்ல நேரங்கிறது நமக்கு எப்போ வேணாலும் வரலாம். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நமக்கு கிடைக்கிற அந்த நல்ல வாய்ப்பை நாம் பயன்படுத்திக்கிட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறிக்கணும். அதே போல தான் ஷேக்ஸ்பியரு தன்னுடைய சின்ன வயசில் நம்மக்கிட்ட அந்த குதிரையை பார்க்குற வேலையை கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்த்துக்கணும். அதே சமயம் நாம் குதிரையை சும்மா பார்த்துட்டு இருந்தால் போதாது அப்படின்னு நினச்சி அந்த நேரத்தையும் அந்த குதிரையை சுத்தப்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் ஷேக்ஸ்பியருக்கு வந்திருக்குது. தன்னுடைய சிந்தனையில் வந்த அந்த வேலையை ஷேக்ஸ்பியரு சரியாக செஞ்சதுனால அவருடைய வாழ்க்கையில் அவர் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்காரு. அதனால் எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு ஒரு சரியான முயற்சியும் தோல்வியை கண்டு துவண்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் நம்மக்கிட்ட எப்பவுமே இருக்கிற அளவுக்கு நாம் நம்மளை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நாம் எங்கே இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் வறுமை அப்படிங்கிற வார்த்தை இல்லாமல் நம்மால் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். இரண்டாவது கருத்து, ஒரு சோம்பேறி முயல் ஒன்று நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஆலமரத்துக்கு கீழே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயம் பார்த்து வானத்தில் மழை மேகங்கள்லாம் அப்படியே சூழ்ந்துக்கிட்டு மழை வர்ற மாதிரி ஆயிருச்சு. அந்த சமயம் திடீர்னு காற்று வேகமாக அடிச்சிருக்குது. அந்த வேகமாக அடித்த காற்றுல அந்த ஆலமரத்துலேருந்து ஒரு ஆலங்காய் வந்து படார்னு அந்த முயல் மேலே விழுந்துருச்சு. வானத்திலிருந்து வந்த அந்த இடியும் ஆலமரத்திலிருந்து விழுந்த அந்த ஆலங்காயும் அந்த முயலை அப்படியே பயத்துக்கு உள்ளாக்கிருச்சு. வானத்தில் திரண்டிருந்த அந்த மலை மேகங்களையும் அந்த பலத்த இடி ஓசையையும் தம் மேலே ஏதோ விழுந்ததையும் எண்ணி அந்த முயல் அப்படியே அலறி அடித்து ஓட ஆரம்பிச்சது. அந்த முயல் ஓடின பக்கமெல்லாம் வானம் இடிந்து விழுது, வானம் இடிந்து விழுது அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுச்சு. அப்படி அந்த முயல் வானம் இடிந்து விழுது, வானம் இடிந்து விழுது அப்படின்னு கத்திக்கிட்டு போனதை பார்த்து அங்கிருந்த மற்ற மிருகங்கள் எல்லாம் அந்த முயலுக்கிட்ட என்ன ஏது அப்படின்னு விசாரிக்காம அந்த மிருகங்களும் சேர்ந்து பயந்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. வானம் இடிந்து விழுதாமா, வானம் இடிந்து விழுதாமா, முயல் சொல்லுது அப்படின்னு அங்கிருந்த எல்லா மிருகங்களும் சொல்லிக்கிட்டே கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சிருச்சு. அந்த காடே கொஞ்ச நேரத்தில் அப்படியே அலங்கோலம் ஆயிடுச்சு. அப்போ அங்கிருந்த யானை மட்டும் அங்கிருந்த மற்ற மிருகங்கள்கிட்ட எல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டுச்சு. ஆனால் யானை அப்படி விசாரிச்சதுல அங்கிருந்த மற்ற மிருகங்களுக்கெல்லாம் என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலை. வானமாவது அது உடஞ்சி கீழே விழறதாவது அப்படின்னு யானை சொல்லிக்கிட்டு அங்கிருந்த மற்ற மிருகங்கள்கிட்டையெல்லாம் விசாரிச்சதுல கடைசியில் அது முயலோட பயத்தினால தான் வந்திருக்குது அப்படின்னு அங்கிருந்த எல்லாருக்குமே புரிஞ்சுது. இதே மாதிரி தான் நம்மள பல பேர் அந்த வானமே இடிஞ்சு விழுந்தது போல பல பிரச்சனைகளோட உண்மைகளெல்லாம் நாம் தெரிஞ்சுக்காமலேயே பயப்படுறதும் ஓடுறதும் கோபப்படுறதும் ஆத்திரப்படுறதுமா இருந்து அதனால் பல விளைவுகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கிறோம். அதனால் எப்போவுமே ஒரு விஷயத்தை பற்றி யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நாம் அதை அப்படியே முழுசாக நம்பாமல் நாமே நேரில் போய் பார்த்து அது என்ன ஏதுன்னு உண்மையான நிலைமையை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நாம் எந்த ஒரு முடிவுக்குமே வந்துடக்கூடாது. அதனால் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கோணம் அப்படிங்கிறது இருக்குது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மனசில் எப்படி ஒரு விஷயம் தோணுதோ அப்படி தான் அந்த விஷயத்தை அவங்க பார்ப்பாங்க. அதனால் யார் ஒரு விஷயத்தை பற்றி எதை சொன்னாலும் நாம் அதை முழுசாக அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அந்த வேலையில் இறங்கக்கூடாது. அதனால் அந்த விஷயத்தை நாம் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த விஷயத்துக்கு உண்டான செயலில் இறங்கணும் அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கையே அப்படியே உயரத்தில் வச்சுக்கும். அதனால் நாம் தெளிவாக உயர்வாக ஒரு பாதையில் போகணும் அப்படின்னா அதுக்கு உறுதுணையாக அந்த விஷயம் அமையும் அப்படின்னு அந்த ஒரு புரிதல் நமக்கு வந்துச்சு அப்படின்னா நாம் தெளிவாக இருக்கலாம். அப்படி ஒரு தெளிவு நமக்கு வந்துச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும் இல்லையா? ஒரு தெளிவான சிந்தனையில் நாம் ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அந்த செயல் ஜெயிக்கும் இல்லையா? அதனால் எப்போவுமே நாம் எந்த செயல் செஞ்சாலும் அதில் தெளிவோடு செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.